ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையின் கீழே +2 தேர்வுகள் பாத்தீங்கன்னா கடந்த மார்ச் 3ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரையும் நடந்துச்சு. தமிழ்நாடு முழுசுமே கிட்டத்தட்ட 7518 பள்ளிகள்ல இருந்து சுமார் 8 லட்சம் மாணவர்களும் தனித்தேர்வர்கள், சிறைவாசிகள்னு கிட்டத்தட்ட 8,21,057 பேரும் எழுதியிருக்காங்க. விடைத்தாள் திருத்துற பணியெல்லாம் நிறைவடைஞ்சிருக்கிற இந்த நிலையில தான் திட்டமிட்டதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இன்னைக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை வளாகத்துல தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பாத்தீங்கன்னா தேர்வு முடிவுகளை வெளியிட்டிருக்காரு. இந்த வருஷம் 95.3% மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வெற்றி அடைஞ்ச மாணவ மாணவிகளுக்கு பல தரப்பினரும் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்கிற வாழ்த்து செய்தியில பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கிற தம்பி தங்கைகளுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பொது தேர்வு தேர்ச்சி மட்டுமே வாழ்வில் எல்லாவற்றையுமே முடிவு செய்திடாது என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். எனவே மனம் தளராமல் கடின உழைப்பை மீண்டும் முதலீடாக்கி புதிய இலக்கை நோக்கி செல்ல அனைவருமே தயாராகுங்கள். வெற்றி காணுங்கள். வாழ்வின் அடுத்த நிலைக்கு செல்லும் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் துறைகளில் பற்பல சாதனைகள் புரிந்து தலை சிறந்து விளங்கிட வாழ்த்துகிறேன். விரைவில் சந்திப்போம் அப்படின்னு தளபதி அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா தன்னுடைய வாழ்த்தை பதிவு பண்ணிருக்காரு. அதனால விஜய் தரப்பு ஆதரவாளர்களும் மாணவ மாணவிகளும் பாத்தீங்கன்னா ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது 2023வது வருஷத்துல இருந்தே விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா பொது தேர்வுல வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை சட்டமன்ற தொகுதி வாரியா 3 பேரை தேர்ந்தெடுத்து சென்னைக்கு வரவழைச்சு அவங்களுக்கு பரிசளிப்பது வழக்கம். அது மட்டும் இல்லாம நாள் முழுசுமே நின்னுக்கிட்டே அவங்க கூட புகைப்படமும் எடுத்துக்கிடுவாரு. கடந்த 2 வருஷமாவே விஜய் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சமூக வலைதளங்கள்லயும் செய்திகள்லயும் ரொம்பவே பெரிய பேசு பொருளா இருந்துட்டு வருது. இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிற இந்த நிலையில தான் மாநிலம் முழுவதுமே அவரு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அதே நேரத்திலேயே அதுக்கு முன்னாடியே மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போதுல இருந்தே பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள்லாம் தங்களுடைய பகுதிகளில் இருக்கிற சட்டமன்ற தொகுதி வாரியா முதல் 3 இடங்களை பிடிச்ச மாணவ மாணவிகளுடைய பட்டியலை தயார் செஞ்சுட்டு வராங்க. வர்ற 19ஆம் தேதி 10ஆம் வகுப்பு பொது தேர்வு முடிவுகள் வெளியாகிற நிலையில அன்னைக்கு தினமும் பாத்தீங்கன்னா தேர்ச்சி பெற்ற மாணவர்களுடைய விவரங்களை சேகரிச்சு தலைமைக்கு அனுப்ப இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள். கூடிய சீக்கிரமே அவங்க எல்லாத்தையுமே சென்னையில விஜய் அவர்கள் மீட் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.